சிறு வயது திருநங்கைகள் வந்துட்டு பத்து ரூபாய் இருபது ரூபாய் தான் இறக்க முடியும். அதை வாங்கி பணமா சேஃப்டி பண்ணி வச்சுக்கோ. நூறு ரூபாய் நாங்க ஐநூறு ரூபாய் நோட்டு கூட இறப்பாங்க. என்னோட விஷயத்துக்கு முன்னாடி அவங்க பண்ணிக்க எபிசோடு எல்லாமே பாருங்க. யூடியூப்ல அவங்க என்னென்ன பேசியிருக்கா, கிராம் கணக்குல நான் தங்கத்துல பொட்டு வச்சிருக்கேன்னு இருக்காங்க. சரிங்களா? அவங்க வாயால சொன்னதுதான் அத்தனையுமே. ஒரு நாலு பேர் சேர்ந்தாலே ஒரு பிரச்சனை என்னும் போது இருநூறு பேருக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்காதா? அப்ப என்ன சொல்லி இதை ரஜினி அம்மா வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க
சரி, அந்த பாதிக்கப்பட்டவங்களை நீங்க கூட்டிட்டு எல்லாம் வரணும்.
இருக்கிறவங்களுக்காகவோ ஒரு
இப்ப நீங்க தனிப்பட்ட முறையில வந்திருந்தீங்கன்னா எப்படி பண்ண முடியும்?
அதுதானமா இப்ப சொல்றேன்.
ஆ, அது எப்படி நீங்க ரவுடிசம் வச்சு மிரட்டி வச்சிருக்காங்கன்னு உங்ககிட்ட யாரு சொன்னது?
சில ரவுடிசத்தை வச்சு எல்லாருமே தான் பாதிக்கப்பட்டவங்க.
எங்க சொன்ன ஒரு ரெக்கார்டை காமிங்க.
அராஜகம் இருக்கு. நான் எப்படி அழுத்தமா சொல்றேன்னா, இவங்க கூட நான் இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு வருஷமா பயணம் பண்ணிருக்கேன். நான் சொல்றது போய் நான் யூடியூப் சேனல்ல போய் பாருங்க. இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, ரஜினி அம்மா போட்டிருக்க நகைலாம் கோல்டு, அவங்க கிட்ட ஐநூறு அறுநூறு சவரம் தங்கம் இருக்கும் நான் சொன்னதுக்கு அப்புறம் இப்ப எல்லாமே பித்தலைங்க. நான் அக்கம் பக்கத்துல வாங்கி போட்டு இதெல்லாம் முன்னாடி சொல்ல வேண்டியது தானே. இன்கம் டேக்ஸ் சைடு அனுப்பிச்சு விடுங்க, அவங்களுக்கு தெரியும் எது உண்மை போய். இன்கம் டேக்ஸ் அனுப்புங்க. அவர் கட்டிருக்க வீடை பாருங்க, அந்த வீட்டுல இன்டீரியரிங் ஒர்க் பண்றதுக்கு ரெண்டு கோடி.
யாரு பெத்த பிள்ளைன்னு தெரியாது. ஒரு திருநங்கை ஒரு வீட்டுல இருக்கும். அந்த திருநங்கை இந்த வீட்டுல இருக்க பிடிக்கல, இன்னொரு வீட்டுக்கு போகணும்னா அங்க உடனே ஒரு லட்சம் ரூபாய் இவங்களுக்கு பணம் கட்டிட்டு தான் போகணும். இந்த வரமுறை இருக்கு.
இப்போ உங்களோட பிரச்சனை ரஜினி அம்மா வச்சிருக்கக்கூடிய நகைகளா, சொத்துக்களா, இல்ல வந்து இந்த மாதிரி வந்து எங்களுடைய ஜமாத்துல இருக்கக்கூடிய மற்ற திருநங்கைகளுக்கு உதவ மாட்டாங்க, எங்களை வந்து கப்பம் கட்ட சொல்றாங்க, அதுதான் உங்க பிரச்சனையா?
என்ன மாதிரி பாதிக்கப்பட்டவங்க ஒரு அச்சத்திலயோ ஒரு பயத்திலயோ வெட்டிடுவாங்க குத்திடுவாங்கன்ற ஒரு பயத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. மந்த்ரா ஒரு ஆளுக்கு தான் பிரச்சனைனாக்கா நான் அவங்க கிட்டே போய் பேசி இத இதோட முடிவை நான் எடுத்துட்டு இருப்பேன். என்ன மாதிரி இந்த இருபத்தி ஒரு நாய்க்குங்க கிட்டயுமே ஒரு ஒரு கும்பல் மாட்டிட்டு இருக்கு.
நீங்க இருபத்தி ஒரு வருஷம் அவங்க கூட டிராவல் பண்ணீங்களா இல்லையா?
இருமா காட்டிடுறேன்.
அப்ப அவங்க கூட ரவுடிசம் இருக்குன்னு தெரியுமா இல்லையா? அப்ப ஏன் நீங்க வந்து சொல்லல? அத
அதை தானேமா இப்ப நான் சொல்றேன்.
ஏன் என்ன சொல்றீங்க? இப்ப இப்ப உங்ககிட்ட இருக்கிற ஒரு திருநங்கை அவங்க கிட்ட போனதுனாலதான் இவ்வளவு ஆதங்கப்படுறீங்க நீங்க.
ஒரு நிமிஷம். அதாவது யாரு பேருமே நான் வந்து இதுல சொல்றதுக்கு விரும்பல.
அப்ப அதை பத்தி நம்ம யோசிக்க வேண்டியதில்லை.
உங்களுக்கு தேவை அவங்க பேசுற ரெக்கார்டு ஒண்ணுனாங்க ஓர் ஆயிரம் போடுறேங்க.
என்னென்ன
அந்த ரெக்கார்டுங்கள ஒண்ணுனாங்க உங்களுக்கு ஒண்ணுதானே வேணும். நீங்க தலைமுறை இப்ப நான் ஓர் ஆயிரம் போடுறேன் ரெக்கார்டு.
என்ன
இப்ப வரைக்குமே நீங்க பாப்பீங்க, ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மந்த்ரா ஒரு ஆள் தான் பேசிட்டு இருக்க. மந்த்ரா மட்டும் தான் பேசிட்டு இருக்கிறேன். மந்த்ரா மட்டும் தான் கேள்விகளுக்கு பதில் கொடுத்துருக்க, வேற யாருமே கிடையாது.
Golden Sand நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சென்னையில பரபரப்பா போயிட்டு இருக்க ஒரு விஷயம் தான் திருநங்கைகளுக்கு மத்தியில மோதல். நம்ம கூட யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா மவுண்ட் மந்த்ராவும் திருநங்கை பபிதா ரோஸ் அவர்களும் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
உங்க தரப்புல இருந்து என்ன ஒரு குற்றம் சாட்டப்படுதுன்னா, திருநங்கைகள் தலைவிகளுக்கு பணத்தில் குளியல் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. நூறு ரூபாய் நோட்டிலே ஐநூறு ரூபாய் நோட்டில் குளியல். கடைசியில பார்த்தா அதெல்லாம் வெறும் பத்து ரூபாய் நோட்டா தானே இருந்திருக்கு. அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்க விரும்புறீங்க?
ஒரே நிமிஷம். அது பத்து ரூபாய் நோட்டா நூறு ரூபாய் நோட்டான்றது இப்ப அதையும் காட்டுறேன். இங்க பாருங்க, ரஜினி அம்மான்றவங்க வீட்டுக்கு கிரக பிரவேசம், சரிங்களா? அதுல அவங்க இறக்கிற நோட்டு எவ்வளோன்றத பாருங்க. எல்லாம் blue colour note, hundred piece. ஒரு ஒரு நோட்டுமே ஜூம் பண்ணில இந்த வீடியோவை நான் இதுக்கு அனுப்புறேன். இந்த வீடியோவை எடுத்து காட்டுங்க. சிறு வயது திருநங்கைகள் வந்துட்டு பத்து ரூபாய் இருபது ரூபாய் தான் இறக்க முடியும். அதை வாங்கி பணமா சேஃப்டி பண்ணி வச்சுக்கோ. நூறு ரூபாய் நாங்க ஐநூறு ரூபாய் நோட்டு கூட இறைப்பாங்க.
இல்ல, உங்க தரப்புல இருந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னா, ரஜினி அம்மா வந்து பல ஆபரணங்களை போட்டிருக்காங்க, பல லட்சக்கணக்கான நகைகளை போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ம்
அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, வெறும் வந்து என்கிட்ட இருக்கிறதெல்லாம் வந்து பித்தளை நகைகள் தான், சும்மாவே என் மேல வந்து தேவையில்லாம வந்து பழி புகட்டுறாங்கன்றாங்க. ஆனா உங்க தரப்புல இருந்து நீங்க தங்கம் தான் சொல்றீங்க. இது எதுதான் உண்மை?
அதாவது இப்போ ஒண்ணு நல்லா கவனிச்சுக்கோங்க, என்னுடைய வீடியோக்கு அப்புறம் தான் அவங்க இந்த வார்த்தை சொல்றாங்க. நான் வந்து நாலு கோல்டு செயின் போட்டிருக்கேன், அது கூட நாலு பித்தாளை செயின் போட்டிருக்கேன்னு. என்னோட விஷயத்துக்கு முன்னாடி அவங்க பண்ணிக்க எபிசோடு எல்லாமே பாருங்க. யூடியூப்ல அவங்க என்னென்ன பேசியிருக்காங்க, கிராம் கணக்குல நான் தங்கத்துல பொட்டு வச்சிருக்கேன்னு இருக்காங்க, சரிங்களா? அவங்க வாயால சொன்னதுதான் அத்தனையுமே, சரிங்களா? நாங்க கண்குளிர எல்லாமே பாக்குறோம். அவங்க போட்டுருக்குது கோல்டா கவரிங்கான்றத எல்லாமே பாக்குறோம். அவங்களும் வலம் வந்து தான் இருக்காங்க. எல்லா ஃபங்க்ஷன்லயும் நாங்க பார்த்திருக்கோம். அது இல்லாம சில யூடியூப் சேனல்கள்லாம் அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன சொல்றாங்க, நான் போட்டு இருக்குது இப்போ கம்மியான நகை, நாங்க வெளியே போகும்போது பாருங்க கிலோ கணக்குல இருக்கும் சொல்றாங்க. தங்கத்துல நான் பொட்டே வச்சிருக்கேன்றாங்க. நான் சொல்றது போய் நான் யூடியூப் சேனல்ல போய் பாருங்க, அது எது உண்மை பொய்ன்றது தெரியும். இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, ரஜினி அம்மா போட்டிருக்க நகைலாம் கோல்டு, அவங்க கிட்ட ஐநூறு அறுநூறு சவரம் தங்கம் இருக்கும் நான் சொன்னதுக்கு அப்புறம் இப்ப எல்லாமே பித்தலைங்க, நான் அக்கம் பக்கத்துல வாங்கி போடு. இதெல்லாம் முன்னாடி சொல்ல வேண்டியது தானே.
முன்னாடி பேச வேண்டியது தானே. சரிங்க, நீ போடுகிறது தங்கமோ பித்தளையோ ஏதோ கவரிங் உமா கோல்டு, சரி பெயிண்ட் அடிச்சு கூட போட்டுக்கிட்டா கூட வச்சுக்கலாம். நீ கட்டியிருக்க வீடை போய் இன்கம் டேக்ஸ் சைடு அனுப்பிச்சு விடுங்க, அவங்களுக்கு தெரியும் எது உண்மை போய் இன்கம் டேக்ஸ் அனுப்புங்க. அவர் கட்டியிருக்க வீடை பாருங்க, அந்த வீட்டுல இன்டீரியரிங் ஒர்க் பண்றதுக்கு ரெண்டு கோடி.
இல்ல இல்ல இது வந்து நான் என்ன கேக்குறேன்னா, உங்களுடைய பிரச்சனை வந்து மூணு பேர்கிட்ட தான்.
ம் ம்
அன்புன்றவங்க கிட்டயும் அப்புறம் வந்து முன்னான்றவங்க கிட்டயும் இன்னொருத்தவங்களுடைய பேரை சொல்லி பதிவிட்டீங்க.
ம்
rajiniamma இதுல எங்க இருந்து உள்ள வந்தாங்க? rajiniamma வந்து தனிப்பட்ட ஆடம்பர வாழ்க்கை வாழ்றன்றது அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து. இப்ப நீங்க கூட ஆடம்பர வாழ்க்கை வாழ்ற, அதை வந்து rajiniamma கேட்கறது, இது வந்து ஜனநாயக நாடு, ஆடம்பரமா வாழ்றது அவர் அவர்கள் உரிமை, அவர் அவர்கள் கடமை. மத்தவங்க வந்து தட்டி கேட்பதோ அதை சுட்டி காட்டி கேட்பதோ தவறு.
ம் ம்
இப்போ உங்களுடைய பிரச்சனை rajiniamma வச்சிருக்கக்கூடிய நகைகளா, சொத்துக்களா, இல்ல வந்து இந்த மாதிரி வந்து எங்களுடைய ஜமாத்துல இருக்கக்கூடிய மத்த திருநங்கைகளுக்கு உதவ மாட்டாங்க, எங்களை வந்து கப்பம் கட்ட சொல்றாங்க, அதுதான் அவங்க பிரச்சனையா?
ம் ம்
ஏன்னா பல ஆண்டுகளுக்கு முன்பு இதே போல ஒரு பிரச்சனை எழுப்பிய எழுப்பி தனிநபரா குரல் கொடுத்த பபிதா ரோஸும் நம்ம கூட இப்ப இணைஞ்சிருக்காங்க.
ம் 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 ம்
இப்ப அவங்ககிட்டயும் வந்து கேட்கும்போது பல தரப்புல கேள்விகள் கேட்கப்பட்டது. அந்த நேரத்துல அவங்க ஒரு தனியாளா நின்னுதான் இவ்வளவு பெரிய பிரச்சனைகளையும் போராடினாங்க.
ம்
இன்னைக்கு அவங்களும் இந்த ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னா எவ்வளவு போராட்டங்களை கடந்துதான் இங்க வந்திருப்பாங்க.
ம்
இப்ப அவங்க தரப்புல இருந்து உங்ககிட்ட பல கேள்விகள் கேட்கறதுக்கு இருக்கு, அதுக்கும் நீங்க கண்டிப்பா பதில் சொல்லிதான் ஆகணும் இந்த இடத்துல.
ஓகே, கேட்கட்டும், கண்டிப்பா சொல்வோம்.
இந்த இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்க வந்து உங்களுடைய பேக் லைஃப்ல சந்திச்சீங்க பல பல வருடங்களுக்கு முன்னாடி, இந்த மாதிரி நாயகிகளை எதிர்த்து.
என்னுடைய பேக் லைஃப்ல சந்திச்ச விஷயங்கள் வந்து என்னன்னா, இதில் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்
அதாவது என்னன்னா, அது வந்து எங்க தென்னிந்திய திருநங்கைகள் கூட்டமைப்போட ஒரு தல் ஒருங்கிணைப்பாளர் வந்து ஒரு சில விஷயங்கள்ல எனக்கும் என் கணவருக்கும் நடந்த விஷயத்துல அவங்க சப்போர்ட் போனாங்கன்னு நான் பேசினது அவங்க. அதாவது நான் வந்து ஒரு பாலியல் தொழில் போகல, ஒரு கடைக்கு போகல, ஒரு திருநங்கை வீட்டுல போய் இருக்கல, அவங்க மூலமா நான் மாற்று ப- அறுவை சிகிச்சை செய்யல, நான் வீட்டிலே இருந்து வீட்டு மூலமா எல்லாமே பண்ணனால நான் வந்து அவங்கள பேசுறதுக்கு வி- இருந்துச்சு. இப்ப மந்த்ரா அவங்க வந்து என்னன்னா இருபத்தி ஒரு வருஷம் அவங்களோட சேம் கேரியர் தான். இந்த இருபத்தோரு நாயக்கிகள் என்ன பண்றாங்களோ அதே கேரியர்ல தான் அவங்க இருந்திருக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன பிரச்சனையினால இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு தலைவி வேண்டான்னு சொல்றாங்க. அப்போ இவங்களுக்கு எந்த தலைவியோ அந்த தலைவி இவங்க வேண்டான்னு சொல்லி வெளியே வராங்க. அந்த தலைவி இவங்களை இனி தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க தலைவியா இருக்கக்கூடாதுன்னு இவங்க சொல்லல, அந்த தலைவி எங்களுக்கு வேண்டாம், நாங்க
அதாவது இது வந்து என்னோட கருத்து மட்டுமே கிடையாது, சரிங்களா?
ம்.
எனக்கு தலைவி வேணான்றது பெரிய மேட்ல என்ன போல இருக்கிற இந்த இருபத்தி ஒரு தலைவிகள்களையும் ஒரு ஒரு செட்டு இருக்கு, அந்த தலைவிகள் வேண்டாம் வேண்டாம் வேண்டான்ட்டு. ஒரு நிமிஷமா நான் பேசி முடிச்சிடறேன். இருக்கு அந்த மாதிரி தலைவிகள் வேண்டான்னு வெளியே வரவங்களை விட்டுடுங்க.
அது வந்து அவங்களே இதே மாதிரி வரட்டும்.
திருப்பி அதுதான் சொல்றேன். இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, மந்த்ராவுக்கு தலைவி வேண்டாம், இது என்னுடைய இதுவு, சரியா? அந்த மாதிரி வேணான்றவங்களை விட்டுடுங்க. நான் வந்து எனக்கு ஒரு ஆளுக்காக இப்ப நான் பேசல, என்ன மாதிரி பாதிக்கப்பட்டவங்க ஒரு அச்சத்திலயோ ஒரு பயத்திலயோ வெட்டிடுவாங்க குத்திடுவாங்கன்ற ஒரு பயத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. தினம் தினம் நரகத்தை சந்திச்சுட்டு இருக்காங்க, தினம் தினம் போராடிட்டு இருக்காங்க. அவங்க வெளியே வராங்களா விட்டுடுங்க. அதுக்குதான் நான் இதை வந்து இவ்வளவு இதுவா பேசுறேன். மந்த்ரா ஒரு ஆளுக்கு தான் பிரச்சனைனாக்கா நான் அவங்க கிட்டே போய் பேசி இத இதோட முடிவை நான் எடுத்துட்டு இருப்பேன். என்ன மாதிரி இந்த இருபத்தி ஒரு நாய்க்குங்க கிட்டயுமே ஒரு ஒரு கும்பல் மாட்டிட்டு இருக்கு, சரிங்களா? இன்னைக்கு எனக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குதுன்னாக்கா அந்த ஒரு ஒருத்தருக்குமே கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு. அவங்களுக்கு கொஞ்சம் வெளியே வர்றதுக்கு நான் ஒரு முன்னோடியா இருப்பேன்றது எனக்கு. யாரையும் போயிட்டு நான் போயிட்டு நாய்க்குகள் வேண்டாம் தலைவிகள் வேண்டாம்னு யார்கிட்டயும் நாங்க எதுவுமே பண்ண இப்ப வரைக்குமே நீங்க பாப்பீங்க, ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மந்த்ரா ஒரு ஆள் தான் பேசிட்டு இருக்கேன். மந்த்ரா மட்டும் தான் பேசிட்டு இருக்கிறேன். மந்த்ரா மட்டும் தான் கேள்விகளுக்கு பதில் கொடுத்துருக்க, வேற யாருமே கிடையாது, சரிங்களா? ஆனா அவங்க ஒரு பெரிய கும்பலை கூட்டிட்டு கும்பலை கூட்டிட்டு கும்பலை கூட்டி என்ன பண்ண போறீங்க? கும்பல் கூட்டி நியாயம் எங்க இருக்கோ அந்த நியாயம் தான் ஜெயிக்கும், சரிங்களா? இப்போ ஒரு எப்படி சொல்றது, இப்போ ரஜினி அம்மான்னு எடுத்துக்கோங்க. நேத்து அவங்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு இருபது முப்பது பொண்ணுங்க, அவங்களுக்கு கீழே ஒரு இருபது முப்பது, அவங்களுக்கு கீழே ஒரு இருபது முப்பது, அப்படி பார்த்தாக்கா எங்கேயோ போகுது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு இருநூறு பேர் வச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த இருநூறு பேர்லயுமே யாருக்கும் பிரச்சனை இல்லாம ரஜினி அம்மா கிட்ட எல்லாம் சகஜமா இருக்கான்றது நீங்க நம்புறீங்களா? ஒரு நாலு பேர் சேர்ந்தாலே ஒரு பிரச்சனை என்னும் போது இருநூறு பேர் இருக்கவங்களுக்கு பிரச்சனை இருக்காதா? அப்ப என்ன சொல்லி இதை ரஜினி அம்மா வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க? அதை சொல்ல சொல்லுங்க. ரஜினி அம்மா வந்து இந்த இருநூறு பேரு டெய்லி நித்தம் நித்தம் எப்படி சமாளிச்சுட்டு இருக்காங்க? அப்ப அந்த இடத்துல ரவுடிசம் இல்லாம இருக்குமா? இல்ல ஒரு மிரட்டல் இல்லாம இருக்குமா? எப்படி அது இருக்கும்? எப்படி எல்லாருமே கட்டுப்பாட்டு இருப்பாங்க? நான் சொல்றது ஆஹ் ரஜினி அம்மான்னு பேசுறது ரஜினி அம்மாவோட இது சொல்றேன். ஆனா இந்த இருபத்தி ஒரு பேருக்கு இல்லையுமே இந்த ரவுடிசம் இருக்கு, அராஜகம் இருக்கு. நான் எப்படி அழுத்தமா சொல்றேன்னா, இவங்க கூட நான் இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு வருஷமா பயணம் பண்ணிருக்கேன், சரிங்களா? அன்னைக்கு எல்லாருமே வந்து ஒரு குருவா தான் இருந்தவங்க இன்னைக்கு தலைவி ஆயிருக்காங்க, சரியா? ஏங்க நீங்க தலைவி ஆயிதான் இதெல்லாம் பண்ணணுமா? ஒரு குழந்தைக்கு தாயா இருந்து பண்ணுங்களேன், அதை செய்யுங்களேன்.
உங்க கூட இப்ப எத்தனை பேர் இருக்காங்க?
என் கூட நாலே பேர் தாம்மா. ஆதில இருந்தோ இப்ப வரைக்குமே நாலே பேர் தாம்மா.
உங்க
எனக்கு வந்து ஒரு நிமிஷம் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில், என் கூட நாலே பேர் தான். எதனால அந்த நாலே பேர் தான் என் கூட இருக்காங்கன்னா, எனக்கு நிறைய திருநங்கைகளை உருவாக்கி அந்த திருநங்கைகளை சேர்த்து பணம் சம்பாதிக்கணும், அவங்கள வச்சு நகை நட்டு போடணும், எனக்கு பணமாலை போடணும், இப்படி எல்லாம் எனக்கு எந்த ஆசைகளும் கிடையாது, சரிங்களா? நான் என்னோட வேலையை பாக்குறேன். என்னை பிடிச்சி என்னோட பேச்சுக்கள்லாம் நிறைய பேருக்கு பிடிக்கும். நான் விளையாடுவேன், ஜாலியா பண்ணுவேன், அதெல்லாம் பிடிக்கும். அந்த மாதிரி வந்தவங்க தான் இந்த நாலு பேரு, சரிங்களா? அவங்க என்ன விருப்பப்பட்ட இப்போ நாலு பேர்னா கூட என் கூட தங்கி யாருமே இல்லை.
சரிங்களா? வருவாங்க, என் வீட்டுல ஆடப்பாட இருப்பாங்க, என் கோயில் இருக்குது, கோயில்ல போய் ஏதோ வேலை பார்க்கவங்க, எனக்கு என்ன சமைக்கணும் சமைச்சு அவங்க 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 வீட்டுக்கு போயிடுவாங்க. இதுதான் நான் அப்பத்துல இருந்தோ இப்ப வரைக்கும் ரொட்டீனா நான் பண்ற வேலை. சரிங்களா? இதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இவங்கள மாதிரி ஒரு கும்பலை சேர்த்து அவங்கள பாலியல் தொழிலுக்கோ பிச்சை எடுப்பதற்கோ அமைச்சு அந்த பணத்துல கமாய் காசுன்னு ஒண்ணு வாங்கி அதுல நான் நகை நட்டு போட்டுக்கணும், சாப்பிடணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்ல எனக்கு கிடையாது. சரிங்களா? நீங்களே கேளுங்க. நாலு பேரை வச்சு நான் அவங்க யாராவது சொல்லியிருந்தாங்க, அவங்க பேர் மறந்துட்டேன், சல்மான் சொல்லி ஒருத்தவங்க, அவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, மந்த்ராக்கு நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாயில வீடு இருக்கு, அதை நாங்க சொல்லல. அப்ப நீ சொல்லலைன்னா அந்த கதையை பேசுற? நாலு பேரை வச்சு நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாய் வீடு எப்படிங்க வாங்க முடியும்? சரி, அப்ப நாலு பேரை வச்சு நான் நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாய் வீடு வாங்குறேன்னா அப்ப நீங்க ஒரு ஒருத்தர் இருநூறு முந்நூறு பேர் வச்சிருக்கீங்களா, எவ்வளவு வாங்கியிருப்பீங்க, எவ்வளவு சம்பாதிச்சிருப்பீங்க?
எனக்கு தெரிஞ்சு உங்க கூட நாலு பேர் இல்ல, நிறைய பேர் இருக்காங்களே.
அவங்க தனித்தனியா இருக்காங்க.
இல்ல இருந்தாலும் உங்களோட ஒரு உங்களுக்கு ஒண்ணுன்னா ஓடி வராங்க இல்லையா?
எங்க வந்திருக்காங்க?
அவங்க ஏன் வரல?
ஓடி டப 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 ரன்னிங் ரேஸ்லயா வந்திருக்காங்க? எங்க வந்திருக்காங்க?
ஏன் வரல? சரி, அப்ப நீங்க ஏன் இப்ப இவ்வளவு தூரம் இப்ப யாருக்காக அப்ப நீங்க பாரு பிரச்சனை பண்றீங்க இப்ப?
நான் பிரச்சனை பண்றது எனக்காகவும் என்ன மாதிரி பாதிக்கப்பட்ட அங்கங்க லாக்கா இருக்கிறவங்களுக்காகவும் ஒரு
ஆ ஆ சரி, அந்த பாதிக்கப்பட்டவங்களை நீங்க கூட்டிட்டு எல்லாம் வரணும். இப்ப நீங்க தனிப்பட்ட முறையில வந்திருந்தீங்கன்னா எப்படி பண்ண முடியும்?
அதுதானமா இப்ப சொல்றேன். சில ரவுடிசத்தை வச்சு
ஆ அது எப்படி நீங்க ரவுடிசம் வச்சு மிரட்டி வச்சிருக்காங்கன்னு உங்ககிட்ட யாரு சொன்னது?
எல்லாருமே தான் பாதிக்கப்பட்டவங்க.
எங்க சொன்ன ஒரு ரெக்கார்டை காமிங்க.
என்ன ரெக்கார்டை காட்டணும்னு சொல்றீங்க?
யாரு சொன்னா அது அவங்களோட பேரோட நீங்க சொல்லணும், இந்த இடத்துல இருக்கிறவங்களோட.
சரிமா, அதாவது யாரு பேருமே நான் வந்து இதுல சொல்றதுக்கு விரும்பல.
அப்ப அதை பத்தி நம்ம யோசிக்க வேண்டியதில்லை.
உங்களுக்கு தேவை அவங்க பேசுற ரெக்கார்டு ஒண்ணுனாங்க ஓர் ஆயிரம் போடுறேங்க.
என்னன்னு
அந்த ரெக்கார்டுங்கள ஒண்ணுனாங்க, உங்களுக்கு ஒண்ணுதானே வேணும்.
ஆ
நீங்க தலைமுறை இப்ப நான் ஓராயிரம் போடுறேன் ரெக்கார்டு, யார்கிட்ட யார் யார் என்னென்ன பேசுறாங்கன்றத உங்களுக்கு காட்டுறேன்.
என்ன என்னது ஏம்மா நீங்க காட்டுறது பெரிய விஷயம் இல்லை.
இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நான்
அவங்களுக்கு வந்து டைரக்டா வரணும் அப்படின்ற இது இருந்தாக்கா நான் ரெக்கார்டை இப்பவே அவங்க பேசோட வீடியோ கால் பண்ணி காட்டிடுவேன்.
நான் என்ன சொல்றேன், சரி நீங்க இருபத்தி ஒரு வருஷம் அவங்க கூட டிராவல் பண்ணீங்களா இல்லையா?
இருமா காட்டிடுவேன்.
இருபத்தி ஒரு வருஷம் வருஷம் டிராவல் பண்ணீங்களா இல்லையா?
ம்,
அப்ப அவங்க கூட ரவுடிசம் இருக்குன்னு தெரியுமா இல்லையா? அப்ப ஏன் நீங்க வந்து சொல்லல அத?
அதை தானேம்மா இப்ப நான் சொல்றேன்.
ஏன் என்ன சொல்றீங்க? இப்ப இப்ப உங்ககிட்ட இருக்கிற ஒரு திருநங்கை அவங்க கிட்ட போனதுனாலதான் இவ்வளவு ஆதங்கப்படுறீங்க நீங்க.
ஒரு நிமிஷம். ஏமா என்கிட்ட இருக்கிற திருநங்கை போனதுக்காக ஆதங்கப்படாம உலக அழகியா?
அப்புறம் அப்புறம் எப்படி பிரச்சனை வந்துச்சுன்னு கேக்குறேன்.
ஐயோ ஒரு அழகி போயிட்டான்றது அல்ல. ஒரு நிமிஷம் கேளுங்க.
அப்புறம் எப்படி பிரச்சனை வந்துச்சுன்னு கேக்குறேன்.
என்கிட்ட வந்து போன திருநங்கைக்காக
இல்ல இல்ல, இவங்க கேக்குற மாதிரி இந்த பிரச்சனையோட ஆரம்ப புள்ளி எது, எங்க இருந்து துவங்கப்பட்டது இந்த பிரச்சனை?
ஆஹ் இருங்க இருங்க. அதாவது சார் ஒரு நிமிஷம் இதுல இருங்க இருங்க.
அதாவது
இந்த பிரச்சனையில எப்படி நான் இன்வால்வ் ஆகுறேன்னா,